அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏ ஜே எஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏ ஜே எஸ் atma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த இரண்டு ஜாதகமும் காதல் திருமணம் செய்து கொண்ட ஜாதகம் அப்படின்னு பார்க்கணும். இப்ப காதல் திருமணத்திற்கான விதி அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி காதல் திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பெண்ணினுடைய ஜாதகத்துல இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பதினெட்டு முப்பத்தி நாலு பிஎம் ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா புதன் திசை கேது திசை முடிந்து இருபத்தி ரெண்டு வயசு முடிஞ்சிடுச்சு. இருபத்தி மூணாவது வயசுல சுக்கிரனுடைய திசையில சுக்கிரனுடைய புத்தியில சந்திரனுடைய அந்தர காலம் நடக்கக்கூடிய போது இருபத்தி மூணு வயசு முடிஞ்சிருச்சு. இருபத்தி மூணு வயசு முடிஞ்சு இருபத்தி நாலு வயசு தொடங்கிய காலகட்டத்தில் காதல் திருமணம். இப்போ காதல் முன்னாடியே வந்துருச்சு, கல்யாணம் அப்போ பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் இந்த காதல் திருமணத்திற்கான விதினா சுக்கிர திசையில சுக்கிர புத்தியில சந்திரனுடைய அந்தரத்தில் திருமணம் அப்படின்னு சொல்றோம். சுக்கிரன் யாரு? லக்னத்திற்கு நாலாம் பாவ அதிபதி மற்றும் ஒன்பதாம் பாவ அதிபதி, பாக்யாதிபதி. அந்த பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்திற்கு பனிரெண்டில் மறைந்து திசை நடத்துகிறார். அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரனாகவும் இருக்கிறார். இந்த சுக்கிரன் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுக்கிரன் நின்ற நட்சத்திர அதிபதி அஸ்தம் நட்சத்திரத்தில் நின்றார். அதன் திரிகோணத்துல பாத்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ இந்த சுக்கிரனுடைய திசை வரும் பொழுது சுக்கிரனானவர் லக்னத்திற்கு பனிரெண்டில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு இரண்டு பதினொன்னாம் பாவ அதிபதியான குரு பகவான் நீச்ச ராசியில் வக்ரம் பெற்றிருக்கிறார். அவரும் ஒரு நீச்ச கிரகம், சுக்கிரனும் ஒரு நீச்ச கிரகம் தான். இப்ப இந்த நீச்ச கிரகம் பாத்தீங்கன்னா அந்த நீச்ச கிரகத்தோடு தொடர்பு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் எட்டு பன்னெண்டு தொடர்புல அப்படி வர்றாங்க. இந்த ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரனுடைய நட்சத்திரத்துல நிக்கிறாங்க. சந்திரன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்துல ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறாரு. சந்திரன் சனியுடன் கூடியிருக்கார், லக்னாதிபதியுடன் கூடி அவர் இருக்கார். அப்ப இந்த சுக்கிர திசையானது சந்திரன் சாரத்தில் ஏறும் பொழுது சந்திரன் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கார். அப்போ இந்த சுக்கிரன் இரண்டாம் பாவ தொடர்பை கொடுத்து விட்டார்.
குடும்பஸ்தானம் இல்லையா, இரண்டாம் பாவ தொடர்பு. இந்த சுக்கிரன் சந்திரன் சாரத்தில் இருந்தனால அவர் இரண்டாம் பாவ தொடர்பை கொடுத்துட்டார். அடுத்ததாக சுக்கிர திசை சுக்கிர புத்தியில சந்திரனுடைய அந்தரம் வரக்கூடிய காலம் இருக்கு இல்லையா, அந்த சந்திரன் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில், அதாவது சனியும் சந்திரனும் கூடி ரேவதி நட்சத்திரம், அதாவது புதனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க. அந்த புதன் பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் பாவத்தில் சிம்ம ராசியில உட்கார்ந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சுக்கிரன், சந்திரன், புதன், மீண்டும் அது புதன் சுக்கிரனை தொடுகிறார் அப்படின்னு ஆச்சு. அப்போ அதுக்கு இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்ததுனால ஜன்ம நட்சத்திர அதிபதியான புத பகவான் தான் ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதி அப்படின்னு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் பாவ அதிபதியான சுக்கிரன் தான் பாதகாதிபதியாக செயல்படுகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ பாதகாதிபதியான சுக்கிரன் பன்னிரெண்டாம் பாவத்தில் நின்ற நீச்ச குருவுடன் சேர்க்கை பெற்றார் அப்படின்னா, இந்த சுக்கிர திசை வந்த உடனே இன்னொரு நீச்ச கிரகத்தோடு தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா காமம் அதிகமாகும். எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது தான் வந்து காம சுகம். அத பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம். அப்ப எட்டாம் இடமும் அதுவும் குறிஸ்தானம். அப்ப பன்னிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு, ஒரு நீச்ச கிரகத்தோடு தொடர்பு கொள்கிறது. அப்போ இந்த சுக்கிரன் இரண்டாம் பாவத்தில் நின்ற சந்திரன், அப்ப இரண்டாம் பாவ தொடர்பை கொடுத்து அந்த சந்திரன் அந்தர்நாதனாக வரும்போது ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய புதனை தொடர்பு கொண்டார். அந்த புதன் மீண்டும் சுக்கிரனை தொடர்பு கொண்டார். அப்போ இரண்டாம் பாவ தொடர்பு ஏழாம் பாவ தொடர்பு வந்துடுச்சு. இப்ப லக்ன தொடர்பு அப்படிங்கிறது வேணும். இந்த லக்னத்துல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா கேது தான் லக்னத்துல இருக்கார். இந்த லக்னத்துல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறவரு குருனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார்னு பார்க்கிறோம். குருனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்ப அந்த குரு, அந்த கேது குரு நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது, அந்த குருவை தொடும் பொழுது அந்த குருவும் சுக்கிரனும் ஒரே நட்சத்திரத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அவர் தசாநாதனையும் புத்திநாதனையும் ஒருங்கே தொட்டு விடுவார். இப்ப கேது என்ன பண்றாரு, குருசாரத்துல இருக்காரு. குருவை தொடும்போது சுக்கிரனையும் அவர் சேர்த்தே தொடுவார். அதோடு அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரனுடன் கூடி சந்திரனை சென்றடைகிறார். அப்போ லக்னத்தில் நின்ற கேது குருவினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த சுக்கிரன் தசாநாதன் குருவுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது அந்த கேதுவானவர் குருனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் லக்னத்தில் நின்ற கேது குருவை தொடும்போது தசாநாதனாகிய சுக்கிரனையும் புத்திநாதனாகிய சந்திரனையும் தொட்டு விடுவார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு கிடைத்து விட்டது. ஒன்பதாம் பாவ அதிபதியான சுக்கிரன் திருமணத்தை செய்து வைக்கிறார். காதல் திருமணம் அப்படிங்கும் பொழுது இந்த பொண்ணு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரம்னாக்கா ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதனாகிறார். அந்த புதன் தான் இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதியாகிய சுக்கிரனாகிய பாதகாதிபதி சாரத்திலே ஏறி நின்றார். அப்போ காதல் திருமணம், ஜென்ம நட்சத்திர அதிபதி பாதகாதிபதியை தொடர்பு கொண்டாலும் அல்லது பாதகாதிபதி ஜென்ம நட்சத்திரத்தை தொடர்பு கொண்டாலும் அல்லது சந்திரனை தொடர்பு கொண்டாலும் ஜன்ம நட்சத்திரத்திற்கு காதலை தந்துவிடும். அப்போ இப்படி காதல் இந்த ஜாதகத்துக்குள்ளார இப்படி வந்துருச்சு. இப்போ அங்க அந்த சந்திரனோடு கூடவே பாத்தீங்கன்னா சனியும் கூடவே இருக்காரு. சந்திரன் என்ன பண்றாரு? புதனுடைய நட்சத்திரம் ரேவதி ஒண்ணுல இருக்காரு. சனி பாத்தீங்கன்னா ரேவதி மூணுல இருக்காரு. அப்ப சந்திரனும் சனியும் ஒரே நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த கேது, இந்த சுக்கிரன் அப்படி சொல்லக்கூடியவர் அந்த சந்திரனை தொடும்போது சனியையும் சேர்த்தே தொடுவார். அந்த சனியுடன் கூடி ரெண்டு பேருமே சேர்ந்துதான் சந்திரனும் சனியும் கூடிதான் ஜன்ம நட்சத்திர அதிபதியான புதனை தொடுகிறார். அந்த புதன் மீண்டும் சுக்கிரனை தொடுகிறார். இப்போ சுக்கிரன், சந்திரன், சனி, புதன், சுக்கிரன், சந்திரன், சனி இப்படி ரொட்டீனா வருது. அது எதுக்கு அந்த சந்திரன் அந்த சனியோடு கூடி இருக்கிறவர்னா, இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் ஆணுடைய ஜாதகம். அந்த பையன் தான் சனியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவன். அந்த அனுஷம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திர அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் இந்த பெண்ணினுடைய சந்திரனுடன் கூடி ஜன்ம நட்சத்திர அதிபதியை தொடர்பு கொண்டார். அந்த ஜன்ம நட்சத்திர அதிபதி சுக்கிரனை தொடர்பு கொண்டார். இந்த பாதகாதிபதியாகிய சுக்கிரன் சந்திரனை தொடும் பொழுது சனியையும் சேர்த்தே தொடுவார். எனவே சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர் காதலனாக வந்தார். அப்படியே இந்த ஜாதகத்துல, பையனுடைய ஜாதகத்துல நாம பார்க்கலாம். ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பதிமூணு நாற்பத்தஞ்சு அனுஷம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர். இது பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து துலா லக்னம். துலா லக்னத்திற்கு பதினோராம் பாவம் அப்படிங்கிறது பாதகஸ்தானம், பாதகாதிபதி. அப்போ பாதகஸ்தானத்தில் நின்ற கிரகமும் பாதகத்தை தருவார் அப்படிங்கிறது தான் விதி. அதன் அடிப்படையில இந்த ஜாதகத்திற்கு கேது திசையில குருனுடைய புத்தியில ராகுனுடைய அந்தரத்துல கல்யாணம் நடந்திருக்கு. அப்போ இதுக்கு எப்படி காதல் வந்தது அப்படின்னு பார்த்தா, இப்ப கேது இருக்காரு. கேது லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல தான் கேது இருக்கார். தசாநாதன் கேது இருக்கார். அந்த கேது நீச்சம் பெற்ற கேதுவாக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த நீச்சம் பெற்ற கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா அவர் நின்ற நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அப்ப தசாநாதனாகிய கேது எட்டாம் பாவத்தில் அமர்ந்து அங்க ரோகிணி நட்சத்திரத்துல அவர் உட்கார்ந்திருக்கார். இந்த ரோகிணி நட்சத்திரங்கிறது சந்திரன். அந்த சந்திரன் லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்தில் நீச்சம் பெற்று இருக்கிறார். கேதுவும் நீச்சம், அவர் நின்ற நட்சத்திராதிபதி சந்திரனும் நீச்சம். இந்த ஜாதகத்துல எப்படி நீச்சனோடு நீச்சன் தொடர்பு கொள்ளாரோ அதே மாதிரி அங்க கேது நீச்சம் பெற்று நீச்சம் பெற்ற சந்திரனை தொடர்பு கொண்டார். இது எதுக்குன்னா இதெல்லாம் வந்து திருமணத்திற்கு முன்பே கணவன் மனைவியாக வாழக்கூடிய அந்த அமைப்பை குறிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப தசாநாதனாகிய கேது சந்திரன் சாரம் ஏறினார். சந்திரன் லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் அமர்ந்தார். அந்த சந்திரன் அனுஷ நட்சத்திரம் சொல்லக்கூடிய சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். இந்த சனிதான் இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கேது சந்திரனை தொடும்போது இரண்டாம் பாவ தொடர்பை அவர் கொடுத்து விட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த சந்திரன் சனி சாரத்துல மறுபடியும் ஏறுறார். இப்போ அடுத்ததாக இந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். அவர் லக்னத்திற்கு ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்து அந்த ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய பாதக ஸ்தானத்தில் நிற்கக்கூடிய செவ்வாயினுடைய சாரம் ஏறினார். அப்போ சனி பகவான் லக்னத்திற்கு பதினொன்னு பாதகஸ்தானத்தில் நின்ற செவ்வாய் சாரத்தில் ஏறும் பொழுது சனிக்கு செவ்வாய் காதலை தருகிறார் அப்படின்னா. அப்போ இந்த சனி செவ்வாய் சாரம் ஏறி அந்த செவ்வாய் மீண்டும் எங்க போறாரு? கேதுனுடைய நட்சத்திரத்தை கொண்டு போய் தொடர்பு கொண்டார். அதாவது தசாநாதனை தொடர்பு கொண்டுட்டார். அப்ப இந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் செவ்வாயை லக்னத்திற்கு பதினோராம் பாவத்தில் நின்ற பாதகா ஸ்தானத்தில் நின்ற செவ்வாயை தொடர்பு கொண்டு அந்த செவ்வாய் தசாநாதனாகிய கேதுவை தொடர்பு கொண்டார். சனி செவ்வாய் கேது தசாநாதனுடைய தொடர்பை பெற்றுவிட்டார். அப்போ இந்த தசைக்கும் இந்த பாதக ஸ்தானத்திற்கும் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனிக்கும் தசாநாதனுக்குமான தொடர்பு, அதாவது பாதகஸ்தானத்தினுடைய தொடர்பு அந்த பாதகஸ்தானத்திலிருந்து தசாநாதனுக்கும் அவர் தொடர்பை கொடுத்து விட்டார். அடுத்தது பாத்தீங்கன்னா கேது தசையில் குரு புத்தி. குரு என்ன பண்றாரு? லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் நின்ற குரு கேதுவுடன் கூடி பாத்தீங்கன்னா அவரும் சந்திரன் சாரம் இவரும் சந்திரன் சாரம் தான். அந்த குரு என்ன பண்றாரு? அவரும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் நிற்கிறார். அது எட்டு பன்னெண்டு, அதே போலதான் எட்டு பன்னெண்டு இங்கேயும் அந்த குரு சந்திரன் சாரம், புத்திநாதன் சந்திரன் சாரம் ஏறினார், சந்திரன் சனி சாரம் ஏறினார். அப்ப இந்த குருவும் இரண்டாம் பாவ தொடர்பை கொடுத்து விட்டார். அப்போ ஏழாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா ஏழாம் பாவ அதிபதி தான் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த ஏழாம் பாவ அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல மேச ராசியில அங்க ஏழாம் பாவத்துல கோச்சாரத்துல ஏழாம் பாவத்துல அங்க செவ்வாய் நிற்பார். ஏழாம் பாவ அதிபதியான செவ்வாய் ஏழாம் பாவத்திற்கு வரும் பொழுதும் திருமணம் கூடி நடக்கும். அதே சமயத்துல இப்போ ஏழாம் பாவ தொடர்பை செவ்வாய் கொடுத்துட்டாரு, இரண்டாம் பாவ தொடர்பை சந்திரனும் கேதுவும் கொடுத்துட்டாங்க. ஆனா லக்ன தொடர்பு வேணும். லக்னாதிபதி லக்னத்திற்கு எட்டாம் பாவத்தில் அமர்ந்து சுக்கிரன் சூரியன் சாரம் ஏறினார், சூரியன் ராகு சாரம் ஏறினார். இப்ப சுக்கிரன் சூரியன் ராகு அப்படிங்கிறது அப்பயே இரண்டாம் பாவ தொடர்பு தான் வருது. லக்னத்திற்கு அவர் தொடர்பை தரவில்லை. ஆனால் கோச்சாரத்திலே அந்த கிரகம் சுக்கிரன் என்பவர் இங்க பாருங்க மேல கொடுத்திருக்கேன், மிதுன ராசியில இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவமாகிய மிதுன ராசியில புனர்பூசம் நட்சத்திரத்திலே அந்த சுக்கிரன் இருக்கிறார். லக்னாதிபதியான சுக்கிரன் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிறார். அது குருனுடைய நட்சத்திரம். எனவே அந்த குருனுடைய நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் நிற்பதால் ஐந்தாம் பார்வையாக லக்னத்தை லக்னாதிபதி பார்த்து விட்டார். இப்போ லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தாலும் லக்ன தொடர்பு கிடைத்துவிடும். இரண்டாம் பாவ தொடர்பை கேது கொடுத்து விட்டார். ஏழாம் பாவ தொடர்பை கோச்சாரத்திலே லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியாகி பதினோராம் பாவத்தில் நின்ற செவ்வாய் கோச்சாரத்தில் ஏழாம் பாவத்தில் நின்று ஏழாம் பாவ தொடர்பை கொடுத்து விட்டார். அப்ப காதல் திருமணம் அப்படிங்கிறதும் சனி செவ்வாய் சாரம் ஏறினார், செவ்வாய் கேது சாரம் ஏறினார். எப்ப சனி வந்து பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சாரத்தில் ஏறினாரோ இந்த ஜாதகர் இவருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக காதல் திருமணம் தான் செய்வார் அப்படிங்கிறது இதுல உறுதியாகுது. அப்போ அந்த பொண்ணு ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணு இல்லையா? அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணா இருக்கிறதுனால அந்த ரேவதி நட்சத்திரம் தான் இந்த புதன். இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புதன் லக்னத்திற்கு பத்தில் நின்ற பூசம் நட்சத்திரத்தில் நின்ற புதன். அப்போ அந்த புதன் அப்படிங்கிறவரு சந்திரனுடைய தொடர்புல இருக்காரு. சந்திரன் சனியினுடைய தொடர்பு இருக்காரு. சனியோ புதனுடைய நட்சத்திரத்தில், புதன் அப்படின்னு கூடியவர் சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்கார். பாருங்க, அந்த பொண்ணுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான புதன் இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான சனி சாரத்தில் ஏறி நின்றார் அப்படின்னு. அப்ப சந்திரனும் புதனும் திரிகோணத்துல ஒன்னா இருக்காங்க. அப்ப இந்த புதன் சந்திரனோடு தொடர்பில் இருக்கிறார். இந்த கேது பகவான் சந்திரனை தொடும் பொழுது புதனையும் சேர்த்தே தொடுவார். ஏன்னா சந்திரனை தொடும்போது சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அனுசம், புதன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். அப்ப இந்த திரிகோணத்தில் இருக்கிறதுனால இந்த கேது சந்திரனை தொடும்போது புதனையும் சேர்த்தே தொடுவார். அந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியான புதன் இந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனியின் நட்சத்திரத்தில் ஏறி நின்றார். எனவே ஆணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியை பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி தொடர்பு கொண்டு அந்த சனி பகவான் பதினோராம் பாவத்தில் நின்ற பாதகஸ்தானத்தில் நின்ற செவ்வாயை தொடர்பு கொண்டார். காதல் உண்டானது. கணவன் மனைவியாக திருமணம் செய்து கொண்டார்கள். இதுபோல ஒரு ஜாதகத்தில் காதல் திருமணம் செய்வார்களா அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு லக்னத்திற்கு பதினோராம் பாவ அதிபதி, சரலக்னத்திற்கு பதினோராம் பாவ அதிபதி, சிறலக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி, உபயலக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியாகிய பாதகாதிபதி என்ற கிரகத்தை, பாதகஸ்தானத்தில் நின்ற கிரகத்தை தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் தொடர்பு கொள்ளக்கூடிய காலத்தில் அந்த ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் பாதகாதிபதியை தொடர்பு கொண்டதோ, எந்த கிரகம் ஜன்ம நட்சத்திராதிபதியை தொடர்பு கொண்டதோ அவர்கள் காதலிப்பார்கள், காதலனாக வருவார்கள் என்பது அப்பா ஜோதிட சூத்திரம். இது போல எந்த ஒரு ஜாதகத்திலும் காதல் திருமணம் நடக்குமா? இந்த காதல் இவர்களுக்குள் எப்படி வந்தது? ஒருவருக்கொருவர் எப்படி தொடர்பில் வந்தார்கள்? புதன் தான் சனி சாரத்தில் நிற்கிறார். அப்போ பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி இங்க சனி சாரத்தில் ஏறினார், அதனால் தொடர்பு வந்துட்டார். இந்த பொண்ணுனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு தசாநாதனா இருக்காரு. அவரு சந்திரனை தொடும் பொழுது சனியை சேர்த்தே தொட்டு விட்டார். அந்த சனி பகவானும் கூட அந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி தான் அந்த சனி. அந்த சனியும் இந்த பெண்ணுடைய ஜன்ம நட்சத்திராதிபதியான புதனை தொட்டு விட்டார். இப்படி ஆணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி பெண்ணையும் பெண்ணனுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி ஆணையும் இவருடைய ஜாதகத்திலே இப்படி தொடர்பில் ஏற்பட்டு பாதகாதிபதியின் தொடர்பு ஏற்பட்டால் காதலர்களாக காதலியாக வருவார்கள், காதல் திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இது போல ஒரு ஜாதகத்தில் காதல் திருமணம், கலப்பு திருமணம், ஜாதி விட்டு ஜாதி திருமணம், மதம் விட்டு மதம் திருமணம் செய்யக்கூடிய எல்லா விதிகளுமே மிக தெளிவாக உங்களுக்கு தெரிந்து கொள்ள இன்னும் அறுபத்தி நான்கு விதிகள் சம்பிரதாய திருமணம், முறையான திருமணம் அப்படிங்கிறது ஜாதக பலன்களை பார்க்கக்கூடிய எல்லா விதிகளுமே அப்பா ஜோதிட சூத்திரத்துல காலை, மாலை, இரவு மூன்று நிலைகள்ல வந்து கூகுள் மீட் மூலமாக ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் சரி, அல்லது ஜாதக சம்பந்தப்பட்ட எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் அதற்கு தெளிவான ஜோதிட பலன்களை கூற அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறேன். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியிலும் இருந்தும் நீங்கள் தொடர்பில் வரலாம். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம், திருமண சம்பந்தமான கேள்விகளை கேட்கலாம், அல்லது அப்பா ஜோதிட சூத்திரத்தை தெரிந்து கொள்ள நீங்கள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டு படிக்கலாம். பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.